வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசன். கைத்தல நிறை கனி அப்பமுடவுள் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீராம் அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகா முருகா முருகா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன் தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன் அடியேன் உடலம் விழும்போதும் வேலுமயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசனம்.
வாரத்துக்கு ஒரு முறை ஒரு திருப்புகழ் பாடல் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில குரு அருள்னாலையும் திருவருள்னாலையும் ஒரு பிரயத்தனம், ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இதற்கும் 15 பாடல்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் கடற்கரை இருக்கு. சோழ நாடு வந்து நல்ல வளமாக இருப்பதற்கு, வணிகம் செய்வதற்கு அது ஒரு முக்கியமான காரணம். ஸோ நேச்சுரல் போர்ட், ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். இந்த பாடல்ல குறிப்பா என்ன கேட்கிறார் அருணகிரிநாதர்னா, இது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு புலவர் அந்த காலத்துல எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு யோசிச்சா, இந்த புலவரோட வாழ்க்கை வந்து ரொம்ப வறுமையில, ரொம்ப ரொம்ப வறுமை. அப்போ அவங்களோட அன்றாட, இப்ப நீங்க திருவிளையாடல் புராணம் படம்லாம் பாத்தீங்கன்னா, தருமின்ற அந்த புலவர் வந்து எவ்வளவு வறுமையில இருந்தாரு. சிவபெருமான் கிட்ட முறையிட்டு அவரு அந்த பாடல் எழுதி கொடுத்து பாண்டிய மன்னன் கிட்ட பரிசு வாங்கலான்னு. ஆனா பொதுவா பாடல்கள் எந்த மாதிரி இருந்ததுன்னா, அந்த மன்னனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள் அதிகமா இருக்கும். கடவுளை உயர்த்தி பாடிட்டாரு, அதனால இவருக்கு நான் பரிசு கொடுக்கறேன்றதை விட அந்தந்த ராஜ்யத்தை அந்த நாட்டு வளத்தை பாடினாதான் அப்போ வந்து பரிசுன்ற மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரும் இல்லை, நிறைய பேர் அப்படி இருந்தாங்க. ஓ, இந்த புலமையும் வறுமையும் ஒன்னா பிறந்தது அப்படி சொல்லுவாங்க. பாரதியார் காலத்துல கூட சரி, இது வந்து 1000 வருஷம் முன்னாடி 2000 வருஷம் முன்னாடி எல்லாம் விட்டுடுங்க, இப்போ 100 வருஷம் முன்னாடி பாரதியார் காலத்துல நல்ல கவிதை திறன் எழுதுறவங்க அந்தந்த சமஸ்தானத்துல இருக்கிறவங்களை போய் புகழ்ந்து பாடினா நல்ல பரிசு கிடைக்குதுன்னு சொல்லி பாரதியார் அப்படிலாம் பாட மாட்டார். பாரதியாருக்கு பரம்பொருள் தமிழ் இந்த ரெண்டு தான் நாட்டுப்பற்று. இதை தவிர்த்து அவரு இந்த குறிப்பிட்ட நபரை வந்து புகழ்ந்து பாடி பரிசு வாங்கணுன்ற எண்ணம் அவருக்கு இருந்ததே கிடையாது. இன்னொருத்தர் நண்பர் வந்து சொன்னாரா, பாரதி கொஞ்சம் இவங்களெல்லாம் புகழ்ந்து பாட கத்துக்கிட்டா உனக்கு இந்த நிலை வராதே அப்படின்னு மனசு வருந்தி சொல்றாராம். அவ்வளவு அக்கறையில சொல்றாரு, குடும்பம் கஷ்டத்துல இருக்குன்னு. பாரதியார் அவரை பார்த்து கவலைப்படுறாரு, நண்பர் பாரதியாரை பார்த்து கவலைப்படுறாரு, பாரதியார் அந்த நண்பரை பார்த்து கவலைப்படுறாரு. அச்சோ, வறுமையில வாழ கத்துக்கிட்டா உனக்கு இந்த நிலை வராதேன்னு. வறுமையோட கொடுமை வந்து இன்னொருத்தங்களை புகழ்ந்து பேசணுன்ற ஒரு நிலை வந்துட்டா, அதுவும் அன்றாட வாழ்க்கைக்கு, நம்ம வந்து ஒரு காருக்கோ அப்படிலாம் இல்லை. இந்த பாடல்ல அருணகிரிநாதர் என்ன கேட்கிறாருன்னா, முருகா நான் உன்னை புகழ்ந்து பாடணும். ஏன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு ஊமைய ஆஹா பெரிய புகழ் பெற்றவன், அதாவது அவன் நல்ல பேச்சு திறமை இருக்கு அப்படின்னு சொல்றதும், ஒரு சக்தி இல்லாதவனை பராக்கிரமசாலின்னு சொல்றதும், ஒரு கருமைய பெரிய வள்ளல்னு சொல்றதும், இந்த மாதிரி ஒரு நிலை எனக்கு வந்துடக்கூடாது, நான் உன்னை புகழ்ந்து பாடணும், உன்னையே நினைக்கணும், அதுதான் முக்தி நிலை, அந்த முக்தி நிலை எனக்கு வேணும், என்னைக்கு கொடுக்க போற முருகா அப்படின்னு அழகா கேட்கிறாரு. கேட்டுட்டு முருகர் எப்படிலாம் வர்ணிக்கிறாரு, ரொம்ப அருமையான வர்ணனை. நம்ம பார்த்திருக்கோம், எப்போதுமே ஒரு பின்னணி இருக்கும், அப்புறம் ஒரு வர்ணனை இருக்கும். இப்ப மெட்டுக்காக முதல் 4 வரிகள். அப்ப இந்த பாடல்ல கேட்கப்படுற பிரார்த்தனை என்ன அப்படின்னா முக்தி. அதுவும் எப்பேற்பட்ட முக்தி? நான் யாரையும் சார்ந்து இல்லாம உன்னையே நினைத்து உனக்கு சேவை செய்து உன் புகழ் பாடுவதற்கே நான் இருக்கணும் அப்படின்றதுதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். ஒரு 4 வரிகள் பாடுறேன், அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் பார்க்கலாம், சாராம்சம் என்னன்னு பார்க்கலாம், கொடுக்கப்பட்டிருக்கிற பின்னணிக்கும் கீழே இருக்கிற வர்ணனைக்கும் ஒப்புமை என்னன்றதையும் பார்க்கலாம். ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமின் ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகில் தருக்கலென்றும் அவராரென்றும் ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலரு குறைத்தனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே, கூடுதற்கு முக்தி என்று தருவாயே, முக்தி என்று தருவாயே. உன்னை பணிந்து கூடுதற்கு, கூடுதற்குனா உன்னை சேர்வதற்கு, உன்னை பணியணும். என்னென்னலாம் சொல்லி இந்த இது கேட்கிறாரு. ஓலமிட்டு இரைத்து எழுந்த வேலை. இந்த இடத்துல வேலைன்றது வந்து கடல். ஓலமிட்டு இரைத்து, ஐயோ ஐயோ காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து, அதாவது பெரிய சத்தம் போடுதான் இந்த அலையில, இந்த கடல்ல இருக்கிற அலைகள் நல்ல சத்தம் போடுது. வட்டமிட்ட இந்த ஊர், இந்த ஊர்ல சுத்தி கடல் இருக்கு, அந்த அலைகள் நல்லா சத்தம் போடுது. அதுதான் ஆரம்பம். ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவர் ஆர் என்றும். இப்போ இதுக்கு மேல என்றும் என்றும் என்றும்னு ஒரு 4 முறை வருது. அடுத்தடுத்த வரியில வேகமா புரியுது பாருங்க. ஊமரை பிரசித்தர் என்றும், ஒரு ஊமையை வந்து ஆஹா ரொம்ப புகழ் பெற்றவன்பா, அதாவது என்ன அர்த்தம்னா ஊமையெல்லாம் புகழ் அடைய முடியாது அப்படி சொல்ல வரல. என்ன சொல்றாங்கன்னா, நல்லா பேசுவான், நல்லா அவனை அறிமுகப்படுத்திப்பான், அவனுக்கு எல்லாருமே அவனை தெரியும். ஆனா ஊமைனா அது தெரியாதுல்ல, அவனுக்கு அவனை அறிமுகப்படுத்திக்க முடியாது. அந்த விதத்துலதான் எடுத்துக்கணும். மூடரை சமர்த்தர் என்றும், ஒரு முட்டாள், ஆஹா உன போய் புத்திசாலி அப்படின்னும். ஊனரை பிரபுக்கள் என்றும், ஊனர்ன்றது வந்து பொதுவா என்ன அர்த்தம்னா ஹேண்டிகேப்டுன்னு அர்த்தம். ஆனா இந்த கான்டெக்ட்ல என்ன, இந்த இடத்துல பிரபுக்கள்னா ஏதோ ஒரு உறுப்பு குறைபாடு இருக்கிறவனை எப்படி ராஜான்னு சொல்லலாம்னா, அன்பு இல்லாதவர்கள் ஊனமுற்றவர்கள். அன்பு இல்லாதவங்களை பெரிய ராஜான்னு நம்ம சொல்லிட முடியாது. அன்பு இருக்கணும். வாரியாருடைய வழிகாட்டுதல் நமக்கு.
ஏன்னா இதுல வந்து ஊனர்னு சொல்லும் போது கை இல்லை கால் இல்லை, அதனால அவனை ஊனம்னு சொன்ன. அன்பு இல்லாதவர்கள் ஊனமுற்றோர், அவங்கள வந்து ராஜான்னு சொல்லணும். இப்படி எல்லாம் அறியாமல் அப்போ இப்போ ஊமரை பிரசித்தர், மூடரை சமர்த்தர், ஊனரை பிரபுக்கள். அதுக்கு முன்னாடி ஒண்ணு வந்தது. இந்த ஊர் வந்து கடலால சூழப்பட்டிருக்கு. முகில் தருக்கள் ஒன்றும் அவர் ஆரென்றும் அப்படின்னா, தருக்கள்னா தருணா மரம். ஏன் தருவதால் அதற்கு பேர் தரு. எப்போதுமே கொடுத்துட்டே இருக்கு மரம். வந்து எவ்வளவு கொடுக்குது நமக்கு. நம்ம நினைக்கிற வெறும் பழம் கொடுக்குது, காய் கொடுக்குது, அப்படி இல்லை, நிழல் கொடுக்குது. அதுல இருக்கிற மரத்தினால நமக்கு நம்ம சின்ன வயசுல ஆரம்பிச்ச அந்த பேர் என்ன, பசங்கெல்லாம் ஓட்டுவாங்களே இந்த நடவண்டி, நடவண்டியிலிருந்து கடைசி நம்மள 4 பேர் தூக்கிட்டு போறது வரைக்கும் அந்த மரம் வந்து நமக்கு அவ்வளவு பெரிய உதவி. அதனாலதான் ஒரு இடத்துல ஒரு கவிஞர் வந்து கூட கொஞ்சம் கோச்சுப்பார், ஆஹா ஏன் இப்படி பாண்டவர்கள் எல்லாம் மரம் போல் நின்றனர்னு பாரதி சொல்லிட்டாரு, அப்படி சொல்ல வேணாமே, மரம் எவ்வளவு நல்லது அப்படி சொல்லி சொல்லுவாங்க. எனவே ஊர் முகில் தருக்கள் அப்படி எல்லாத்தையும் எப்பொழுதுமே தனக்குன்னு வச்சுக்காம மத்தவங்களுக்காக கொடுத்துட்டே இருக்கிற இந்த மரம் போல இது வந்து நம்ம கற்பக விருட்சம்னு எடுத்துக்கலாம். தேவலோகத்துல நம்ம ஊர்ல இருக்க மரம்னு எடுத்துக்கலாம். அது போல இவங்களாம் யாரு, இந்த நல்ல செல்வம் படைத்தவர்கள் மரம் போல தனக்குன்னு வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்களாம் அப்படின்னும், ஊமை இதெல்லாம் இப்படி எல்லாம் இல்லாததெல்லாம் இருக்குன்னு சொல்லியும் கடைசியில என்ன சொல்ற, அதுக்காக என்ன பண்ணாரு அறியாமையில, கோல முத்தமிழ், அழகான இந்த முத்தமிழ்னால பிரபந்தம் உங்களுக்காக கவிதையெல்லாம் எழுதி மாலருக்கு உரைத்து, மாலர்னா மால் உடையவர்கள், அறியாமை உடையவர்கள், மூடத்தன்மை உடையவர்கள், பைத்தியக்காரர்கள் இவங்கெல்லாம். இவங்க ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு போய் பாடல் எழுதினாரு? அனந்த கோடி இச்சை செப்பி, இவருடைய ஆசையெல்லாம் பூர்த்தி ஆயிடும்னு நினைச்சாராம், நல்ல செல்வம் கிடைக்கும். வம்பில் உழல் நாயன், இப்ப நான் பிரச்சனை தான் இருக்கு, எனக்கு ஒன்னும் கிடைக்கல, இவங்களை புகழ்ந்து பாடி ஒன்னும் கிடைக்கல, அந்த நிலையெல்லாம் வேணான்னு சொல்ல வராரு. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று, கோபமும் காம குரோத லோப மோக இதெல்லாம் விட்டு உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாய். அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை நான் அடுத்தவங்களை புகழ்ந்து பாடி அந்த ஒரு இழிநிலை எனக்கு வேண்டாம் அப்படின்றது தெளிவா சொல்றார். நான் புகழ்ந்து பாடணும்னா யாரை பாடுவேன்? நான் உன்னை பாடுவேன். பாருங்க, கம்பர் வாழ்ந்த காலத்துல கூட அவரை ஆதரிக்கிறதுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த ராஜாவோட பெருந்தன்மை என்னன்னா, இவர் ராமாயணம் எழுதுறாரு, அதனால இவருக்கு நான் ஆதரவு கொடுக்கறேன்னு வந்தார் இல்லையா? என்ன புகழ்ந்து பாடணும்ன்றது வந்து அது ரொம்ப ஒரு சின்ன புத்தி, அல்ப புத்தி.
ஒரு அக்பரோடைய கோர்ட்ல சொல்லுவாங்க, தான்சென் அப்படின்ற ஒரு புலவர் இருந்தார். நல்லா அழகா பாடுவார், நல்ல பாடகர். அவர் அக்பர் நினைச்சாராம், உலகத்திலேயே சிறந்தவர் இந்த தான்சென் தான் அப்படின்ட்டு. அவர் சொன்னாராம், என்னுடைய குரு ஹரிதாசர் நீங்க இப்ப போய் பார்க்கணும், நான்லாம் ஒண்ணுமே இல்லை. அக்பரால அதை ஏத்துக்க முடியல. அப்படியா, ஒரு நாள் கூப்பிடுங்க அப்படின்னாரு. கூப்பிட்டாலாம் வரமாட்டார். ராஜா கூப்பிடுற வரமாட்டார். சரி நானே வரேன் அக்பர் நினைச்சாராம். சரி நான் ஒரு மாறு வேஷத்துல போறேன். போய் பார்த்துட்டு அப்படியே அக்பர் கண்ணிலே தண்ணி வருதான். இந்த தான்சன் கிட்ட கேட்கிறாராம் மறுநாள், அவர் அவ்வளவு நல்லா பாடுறாரு, நீ இந்த மாதிரி ஒரு நாள் கூட பாடலையே. அவரும் ரொம்ப தன்னடக்கத்தோட சொன்னார், ராஜா நான் உங்களை மட்டும்தான் புகழ்ந்து பாடுறேன், அவரு பாருங்க பரம்பொருளுக்கும் கடவுளை நினைச்சு பாடுறாரு, அதனாலதான் மனசு உருகுது அப்படின்னா. கடவுளை நினைச்சு பாடும் பொழுது பாடுறவங்களுக்கு மட்டும் இல்லை, அதை கேட்கறவங்களுக்கு. இப்ப பாருங்க, 500 600 வருடங்களுக்கு முன்னாடி எழுதிய பாடல்கள் நம்மளை இன்னும் உருக்குது. திருமுறைகள் 12 திருமுறைகள் எடுத்தோம்னா சிலதெல்லாம் 1000 1500 2000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதிய பாடல்கள் நம்ம மனசை என்னமோ பிசையுது அப்படின்னா என்ன காரணம்? அவ்வளவு பக்தி, அவ்வளவு காதல் அவங்களுக்கு கடவுள் மேல இருந்தது. சரி, இப்ப இதுதான் பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை இன்னொரு முறை படிச்சுட்டு வர்ணனை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பார்க்கணும். ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்டகிந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவராரென்றும். ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்டகிந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவராரென்றும். ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல். ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல். இப்போ நான் பாடும்போது ரொம்ப நிறுத்தி நிறுத்தி நிதானமா பாடுறேன். நம்ம அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாடும்போது நம்மளுடைய மூச்சு எவ்வளவு நமக்கு பிடிச்சி ஒரு மூச்சுல பாட முடியுமோ அவ்வளவு பாடலாம். வந்து ரூலா இப்படிதான் அப்படிதான்றது இல்லை. பொதுவா நான் பாடும்போது இப்போ ஒரு வரி 3 பகுதியா பிரிச்சு எழுதப்பட்டிருக்கு இல்லையா? முதல் 2 வரி வந்து கொஞ்சம் லோ பிச்லயும், மூணாவது வரி நாலாவது வரி ஹை பிச்லயும் பாடுறது. அது என்னுடைய பாணி. அது வந்து சட்டமா இப்படிதான் நினைக்க வேணாம். நம்மளுடைய நோக்கம் நமக்கு பாட பிடிச்சிருக்கும். நமக்கு பிடிச்சா முருகருக்கு பிடிக்கும். நம்ம பிடிக்காம ஒண்ணு பண்ண வேணாம். நமக்கு பிடிச்சா முருகருக்கு பிடிக்கும். ஆனா நமக்கு எது ரொம்ப கம்ஃபர்டபுளோ, இப்போ மேல் ஃபீமேலுக்கு டிஃபரன்சஸ் இருக்கும். சிலர்லாம் நல்ல சிங்கர்ஸா இருப்பாங்க, அவங்களுக்கு நான் பாடுறது கேட்டாலே கோவம் வரலாம். அப்படி இதுல நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு அர்த்தம் முழுமையா புரிஞ்சுக்கிறோம். அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரொம்ப ரசிச்சு ரசிச்சு முருகரை நம்ம மனசுல இன்னும் இறுக்கி கட்டி போடுறதுக்கான ஒரு இன்னொரு வாய்ப்பு. பல வாய்ப்பு நமக்கு ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. இது இன்னொரு வாய்ப்பு.
கோல முத்தமிழ் பிரபந்த மாலரு குறைத்த அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே, கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. சொல்லிட்டு எப்படியெல்லாம் வர்ணிக்க போறாரு? சிறியோனே, மயில் வீரா, மருகோனே, பெருமாளே, 4 வார்த்தை சொல்லிட்டார். ஒரு ஒரு வழியிலையும் கடைசி வார்த்தை சிறியோனே, சின்னவனே, பாலகனே, குழந்தையே. யாருடைய பாலகன்? அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பார்வதி தேவியின் அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்திய மகன் அப்படின்னு சொல்லணும். அப்ப பார்வதி தேவி எப்படி வர்ணிக்கிறது? சிவபெருமானின் மனைவின்னு சொல்லணும். சிவபெருமானை எப்படி வர்ணிக்கிறது? யோசிக்கிறாரு என்ன வார்த்தை போடலான்னு. இப்ப மேல முதல் 4 வரியில இருக்கிற பின்னணியில என்ன இருக்கு? இந்த பைத்தியக்காரங்களெல்லாம் பார்த்து நான் இல்லாததெல்லாம் இருக்குன்னு சொல்லி பாடி எழுதுற நிலை எனக்கு வேணான்னு சொன்னேன்ல. அப்ப அந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கிறார். அப்ப பைத்தியம் சம்பந்தமா எதனா ஒரு வார்த்தை சிவபெருமான் மேல போட்டுடலாம் அப்படின்னு உரிமையா சுந்தர நாயனார் எழுதின பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா, அந்த வார்த்தையில முதல் பித்தர், சிவபெருமான பித்தர் அப்படின்னு சொல்றார் வர்ணிச்சு. அவருடைய பங்கு அவருக்கு பாதிக்கு பாதியா இருக்கிற பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த, பித்தர் பங்கில் மாது பார்வதி தேவி பெற்றெடுத்துகந்த அவங்க வந்து ஈன்ற இந்த செல்வன் சிறியோனே. எப்பேற்பட்டவர் அந்த பித்தர்? உண்மையிலே பித்தரா? வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில். இந்த வர்ணனை வந்து தேவிக்கு தான் வருது முழுமையா. வாலை என்றும் இளையவள், துர்க்கை, சக்தி, அம்பிகை, லோக கத்தர். கத்தர்னா இந்த இடத்துல கர்த்தர், கர்த்தர், கர்த்தர்ன்றது வந்து கடவுள்னு அர்த்தம், தலைவன் அர்த்தம். பட் இந்த காலத்துல அதுக்கு வேற ஒரு அர்த்தம் நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுல ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. கர்த்தரே என்னை ரட்சியுங்கள் அப்படின்னா வேற ஒரு எண்ணம் தான் நமக்கு வருது. கர்த்தா, கர்த்தா அப்படின்னா டூவர் அப்படின்னு அர்த்தம். கிருதாத்து சமஸ்கிருதத்துல செய்பவன், எல்லாத்தைக்கும் அதிபதி அப்படின்னு அர்த்தம். இந்த லோக கர்த்தர் பித்தர் பங்கில், அவருடைய பங்கு இந்த மாது. இந்த மாது எப்பேற்பட்டவள்? வாலை துர்க்கை சக்தி அம்பிகை அப்படி. அந்த அம்பிகை தான் லோக கர்த்தான்னு எடுத்துக்கலாம். அந்த ஒரு இது மட்டும் ரெண்டு பேருக்கும் பொருந்தும். வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. முருகரை தான் வர்ணிக்கிறாங்க. ஆனா சிவபெருமானையும் வர்ணிச்சிட்டாங்க, பார்வதி தேவியும் வர்ணிச்சிட்டாங்க. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. அப்புறம் சிறியோனேனா உண்மையிலேயே அவரு சின்ன பையன் தானா, குழந்தை தானா? பெரிய பெரிய காரியங்கள்லாம் பண்ணுவார். வாரி பொட்டு எழ, வாரி கடல் முழுமையா வற்றும்படி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவன். நீ சிறியோனே நான் உன்னை சொல்லிட்டேன்னா நீ சின்னவன் கிடையாது முருகா. கிரௌஞ்சம் வீழ ஒரு அசுரன் மலை போல வந்தான் கிரௌஞ்சாசுரன், அவனை அழித்தவன் நீ. நெட்டு அயில் துறந்த பெரிய வேல், அயில்னா வேல், நெட்டுனா பெரிய வேல், துறந்த அதை விடுத்த வாகை வாகை வெற்றி வாகை சூடி வந்தான். மல் புய பிரச்சண்ட, உன்னுடைய தோள்கள் எப்பேற்பட்டதுன்னா மல்யுத்தத்துக்கு தயாரான 12 தோள்களை உடையவன், மயில் வீரன், மயில் மீது வருபவன். உண்மையிலேயே முருகரை தான் புகழணும், இந்த உலகத்துல வேற யாரையும் புகழ வேண்டாம், பரம்பொருளை தான் புகழணும். வாரி பொட்டெட கிரவுஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மல்புய பிரச்சண்ட மயில் வீரா. மயில் வீரா பிரச்சண்ட நல்ல தீரமான புய பிரச்சண்ட, இந்த இடத்துல புயன்றது புஜம், அவருடைய தோள்களை சொல்லுது. மல்புய பிரச்சண்டனா மல்யுத்தத்துக்கு தயாரா இருக்கின்ற வாகை, வெற்றி வாகை சூடி வருபவன். அயில் துறந்த நெட்டு அயில் துறந்த பெரிய வேலை விடுத்தவன். விடுத்து என்ன பண்ணாரு? கிரௌஞ்சாசுரனை அடித்தார், கடலை வற்ற வைத்தார். எதுக்காக கடலை வற்ற வைத்தார்? இது கந்த புராணத்துல கடைசி பகுதியில சூரபத்மன் அவன் கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிறான். அவன் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டான்னு நினைச்சான், கடைசியில பயந்து ஓடி ஒளியறான். அப்ப அந்த கடல் அதுக்கு அடைக்கலம் கொடுத்ததுல கடலையும் வற்ற வச்சிடுறாரு. அப்ப இவன் அப்படின்னா முருகர் உண்மையிலேயே சிறியோனா? முன்னாடி வார்த்தை சிறியோன், அடுத்தது மயில் வீரான்னு சொல்றார். வாரி பொட்டெட கிரவுஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மல்புய பிரச்சண்ட மயில் வீராம். வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாரி பொட்டெட கிரவுஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மல்புய பிரச்சண்ட மயில் வீராம். அடுத்தது விஷ்ணு பகவானுக்கு அருள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்ற முருகா, விஷ்ணு பகவானின் மருமகனே அப்படின்னு சொல்லணும். அப்ப என்ன சொல்றாரு? அப்ப அந்த விஷ்ணு பகவான் எப்பேற்பட்ட விஷ்ணுவுக்கே அருள் கொடுக்குற அப்படின்னா நீ எப்பேற்பட்டாள்? ஞான வட்டம் முற்ற உண்டு, இந்த பூமி மண்டலத்தை முழுக்க சாப்பிடக்கூடிய இல்ல, சாப்பிடக்கூடிய இல்ல, ஏற்கனவே சாப்பிட்டுட்டாராம். அவருடைய அகத்துலதான் இந்த பூலோகமே இருக்கான். பேர்பட்ட விஸ்வரூபம் கொண்ட இது எப்ப அவர் சாப்பிட்டாரு? சுச்சோ, அப்ப நாமளும் அவருக்குள்ளதான் இருக்கிறோமா அப்படின்னா விஷ்ணு பகவான் காக்கும் கடவுள் அப்படின்னா தன் அகத்தே நம் அனைவரையும் கொண்டு நம்மளை பாதுகாப்பாங்க. யசோதா தேவி கிருஷ்ணர் விஷ்ணு பகவான் கிருஷ்ணாவதாரத்துல வரும்போது மண்ணு சாப்பிட்டுறதா அவங்க நினைச்சு, ஏய் மண்ணு சாப்பிட்டியா, வாய தரடா திட்டினதுக்கு அப்புறம் திறந்தா அவங்களுக்கு 14 லோகங்களும் தெரியுதான். அவங்க அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு.
ஞால வட்ட முற்ற உண்டு. முற்ற அப்படின்னா வெறும் இந்த பூலோகம் மட்டும் இல்லை, நாலு லோகத்தையும் உண்ட அனைத்தையும் பாதுகாக்கும் கடவுள். நாகமெத்தையில் துயின்ற அவருடைய படுக்கை எப்பேற்பட்டது? ஆதிசேஷன். ஆதிசேஷன் இந்த பூலோகத்தையே தாங்கி பிடிக்க முடியும். அதுலதான் அவர் படுத்து தூங்குவார். நாரணர்க்கு, அப்பேற்பட்ட நாராயணனுக்கு அருள் சுரந்த மருகோனே, அப்பேற்பட்ட நாராயணனுக்கு அருள் கொடுத்தவனே. ஓ, முழு முதற் கடவுளான முருகப்பெருமான் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இந்திரன் மற்ற எல்லா 33 கோடி தேவர்களுக்கும் இவர்தான் தலைவர். அந்த விதத்துல நாம் எடுத்துக்கணும். இதை ஒருத்தரை ஏத்தி இறக்குறது, தாழ்த்தி பேசுறது வந்து அந்த மாதிரி நம்ம அறியாமையில போயிடக்கூடாது. விநாயகர் புராணம் படிச்சா விநாயகர் தான் எல்லாம். இதோட முழு நோக்கம் என்ன? இப்ப விஷ்ணு புராணம் படிச்சா விஷ்ணு பகவான் தான். அப்ப யாருதான் உண்மையிலேயே பெரிய ஆள் அப்படின்னா பரம்பொருள் ஒண்ணுதான். அந்த ஒரு பரம்பொருள் ரூபமற்றது. ரூபமே இல்லாத காரணத்தாலும் நாமமும் கிடையாது. உருவம் இருந்தா தானே பேர் வைக்க முடியும். உருவமே இல்லைன்றதுனால என்னன்னு சொல்லிடுறாங்க, அது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நானா அதுக்கும் நமக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கே, அதனாலதான் தத் துவம் அசி, அது நீ ரெண்டும் ஒண்ணுதான். அப்போ அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்திலையும் இருக்கு, சமஷ்டியில இருக்கிறது இந்த வியஷ்டிலையும் இருக்கு. பெரிய சாஸ்திரத்தை ரொம்ப அழகா சொல்றாங்க. ஞால வட்டமுற்ற உண்டு நாக மெத்தையில் துயின்ற நாரணர்கருள் சுரந்த மருகோனே. ஞால வட்டமுற்ற உண்டு நாக மெத்தையில் துயின்ற நாரணர்கருள் சுரந்த மருகோனே. சரி, சிறியவனேன்னு சொன்னேன், உன்னை மயில் வீரன்னு சொன்னேன், விஷ்ணு பகவானின் மருமகனேன்னு சொன்னேன். அப்புறம் நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை கலைந்த, நாலு திக்கும் திக்கும் அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா திசைகளிலையும் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான். யார் அவன்? சூரபத்மன். அவனை களைந்த, அவனை அழித்து, அவனுடைய சூரத்தன்மையெல்லாம் அடக்கி நாகப்பட்டினத்தில் அமர்ந்திருக்கும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா முருகர் சொல்றார். சூரபத்மனை அழிக்கல, அவனுக்குள்ள இருந்த கொடிய தீய குணங்களை மட்டும் அழித்தார். அதனாலதான் சூரபத்மனை வாகனமாகவும் மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் ஏத்துக்கிட்டார். ஏன் அழிக்கல? அவன் தான் தப்பு பண்ணால, அவனை அழிச்சிட்டு இருக்கலாம்ல அப்படின்னா சிவபெருமான் சொல்லியிருக்காருல்ல, யாராலையும் உன்னை அழிக்க முடியாது, என்னை தவிர்த்து உன்னை வேற யாராலும் அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். சிவபெருமானே இப்ப முருகர் ரூபத்தில் வந்தார், அழிக்க மாட்டார். தப்பே பண்ணிருந்தாலும் அவங்க சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா தீய குணங்களையும் அழித்து அவரே ஏத்துக்கிறார். இதுதான் கடவுளுடைய பெருந்தன்மை. சரி, இந்த பாடல்ல முழுமையா ஒரு முறை பாடிடுறேன். அதுக்கப்புறமா கடைசியில நம்ம எதனா சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்கலாம்.
வெற்றிவேல் murugan உக்கு ஹரோஹராம். ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகில் தருக்களொன்றும் அவராரென்றும் ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலரு குரைத்தனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன். கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி யம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாரி பொட்டெழக்ர உஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மல்புய பிரச்சண்ட மயில் வீராம். ஞால வட்டமுற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்கருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை கலைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே, கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹரா. முருகாசரணம். நம்ம இந்த பாடலை பாடும்பொழுதும் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பின்னணிக்கும் கீழே முருகருடைய வர்ணனைக்கும் ஒப்புமையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏர்மையிலே சொல்லி நம்ம இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்திடலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய கேள்வி பதில். முருகாசனம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹரா.